ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. இன்றைய நாள் முழுவதுமே திதி திருதியை தான். நட்சத்திரம் உத்திரம். இன்றைய நாள் முழுவதுமே நட்சத்திரமும் உத்திரம் மட்டும்தான். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஆறு, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தியாகும். வகையான உறவுகள் மூலமாக வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய, மிகையான வரவுகளை தொழில் ரீதியான வகையில் சம்பாதிக்கக்கூடிய, வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக வெகுமதிகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட்டி பேச்சுக்களை தட்டி தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கோரம்ப கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ எஸ்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நிகழ்கால திட்டங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல்கள் மிகுதியாகும். மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீண் வம்புகளில் விலகி நிற்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அதாவது தேவையில்லாத செலவு, நிர்பந்தமான செலவு ஏற்படக்கூடிய, தேவையில்லாத விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய மதி அப்படிங்கிற அறிவை பயன்படுத்தி நிதி என்ற வருமானங்களை சேர்க்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மண் ஆசையும் பெண் ஆசையையும் மட்டுப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க ஜலகண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். பொதுவாகவே தெய்வ அருளும் தேவையான பொருளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். குடும்பத்தில் குதூகலமான ஒற்றுமைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடன் வாங்கும் யோசனையை கட்டுப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க செல்வ நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி பி. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் பெருகும். அதாவது நல்ல நல்ல நட்புகளை சந்திக்கக்கூடிய நாளாகவும், உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கக்கூடிய நாளாகவும், மின்சாரம் சார்ந்த தொழில்துறையில் மிகப்பெரிய மேன்மைகளை சந்திக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அக்கம் பக்கம் உள்ளவங்களை அனுசரித்து வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க மாங்கல்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ கியூ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பொதுவாகவே திருமண வயசில் உள்ளவர்களுக்கு கல்யாண பேச்சு உறுதியாகக்கூடிய, திருமணமான தம்பதிகளுக்கு கனி மழலை யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவமானப்பட்டவனுக்கும் வெகுமானம் உண்டு என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க அண்ணன்மார் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் ஆர்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மையான செய்திகள் கிடைக்கும். மெய்யான நட்புகள் மூலமாக மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, உண்மையான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய, நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபத்தை குறைத்தால்தான் யோகத்தை தொட முடியும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க படைவீட்டம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் உருவாகும். இது நாள் வரையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் விலகக்கூடிய, உயரங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆட்டோ டிரைவராக உள்ளவர்களுக்கு சந்தோஷப்படும்படியான சவாரியும் அதற்கு மேலே வருமானங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பினோர் கெடுவதில்லை என்பதில் நம்பிக்கை வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க வேம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் டி. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உடற்பயிற்சியில் ஆர்வம் ஏற்படும். அதாவது உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட, நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். உடற்பயிற்சி சாதன விற்பனையில் உள்ளவங்க, உடற்பயிற்சி கூடங்கள் வச்சுக்கிறவங்களுக்கு உண்மையான உயர்வுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வந்த வினையாக இருந்தாலும் எந்த வினையாக இருந்தாலும் கந்த பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கிளி பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும். அதாவது உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய, ஒரு சில பேருக்கு பணம் சம்பந்தப்பட்ட வகையில் உதவிகள் கிடைக்கக்கூடிய, இன்னும் ஒரு சில பேருக்கு உதவியே இல்லாமல் உத்வேகத்தோடு உயர்வடையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார் என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க பிரம்ம சக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே எக்ஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் நலம் சீராகும். அதாவது உடல் ரீதியானவைகளை எவ்வளவு தொந்தரவு இருந்தாலும், தேவையில்லாத நோய் நொடிகள் இருந்தால் கூட அந்த நோய் நொடிகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். விவசாய ஆராய்ச்சி கல்வி மாணவர்கள் புதிய சாதனைகளை அல்லது புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆகாத விஷயங்களை அப்புறப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க வீரமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் ஒய். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ உதவிகள் கிடைக்கும். பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய, வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய, புதிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதாயமே இல்லாமல் அகல கால் வைப்பதை அடியோடு தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.